இங்க கடந்த சில நாட்களுக்கு முன்னால் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து விருதாச்சலத்துக்கு வந்து வருகை புரிஞ்சாரு. எப்படி பேக்கேஜுக்கு அடிப்படையில் வருகை புரிந்தாரு. பேக்கேஜ் நாங்க புதுசா இது பேக்கேஜ் ஸ்டேட் பேங்க்ல ஒரு பேக்கேஜ் ஒரு ரெண்டாயிரம் பேர் வேணும். ஓகே, ஆளுக்கு இருநூறு ரூபாய், ஒரு ரெண்டாயிரம் பேர் இறக்குங்கப்பா. அடுத்தது ஸ்டேட் பேங்க் தாண்டி பாலகரில் ஒரு ரெண்டாயிரம் பேர், ஒரு ஒன்றிய செயலாளர். அடுத்தது இங்க இருந்து வேப்பூர் வரைக்கும் பேக்கேஜ் ஃபுல்லாவே ரோடு ஷோ நடத்தினாரு. ரோடு ஷோ எப்படி நடத்தணும்? ரோடு உள்ள மக்கள் இருக்கணும், அந்த மக்கள் கூட நிக்கணும். தளபதி தளபதி மாதிரி வந்தாருன்னா ரோடு ஃபுல்லா மக்கள் இருக்கும். ஆனா இங்க முதலமைச்சர் வரும்போது ரோடு எம்டியா இருக்கு, ரோடு சைடுல ஃபுல்லா பேரிகார்டை போட்டு மக்களை சைடுல வச்சுட்டு ரோடு எம்டியில நடக்கிறாரு. உண்மையான ரோடு ஷோ நாங்க காமிப்போம். வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி தளபதி விருதாச்சலம் வருவாரு, இங்க ரோடு ஷோ நடத்துவாரு. உண்மையான மக்கள் செல்வாக்கு, உண்மையான மக்கள் செல்வாக்குனா ரோடு ஷோல காமிப்பாரு. ஒரு ரோட்ல ஒரு அங்கல இடம் இல்லாம மக்களோட மக்களை நடந்து செல்வாரு, வருவாரு, வெற்றி பெறுவாரு. இப்ப வேற புதுசா ஒண்ணு கெட்ட கெட்டப்புல வந்து வீடியோ வேற. அப்பா அப்பா அப்பான்னா போதுமா? அப்பா அப்பான்னு கதற பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யாத எந்த அப்பாவும் எங்களுக்கு தேவை கிடையாது, எங்க மகளிருக்கு தேவை கிடையாது. அண்ணன் அடுத்தது அண்ணன் ஒருத்தர் வேற கிளம்பிட்டாங்க. அண்ணன்னா ஒவ்வொரு குடும்பத்தில இருந்தும் ஒவ்வொரு எத்தனையோ பேரை வந்து தலை நடிகர்களை வந்து சூப்பர் ஸ்டார்னு சொல்லியிருக்காங்க, தலை அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க உள்ள ஒருத்தரை மட்டும்தான் அண்ணன் மனசுல இருந்து உசுரா நினைக்கிற ஒரே அண்ணன் நமது தளபதி விஜய் அண்ணா மட்டும்தான். நமது தளபதி விஜய் அண்ணா மட்டும்தான். கடைசியா இறுதியா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட திமுக, அந்த அண்ணாவால் உருவாக்கப்பட்ட திமுக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம அண்ணன் முடிக்கிறார். நன்றி, வணக்கம்.